கரண்டி குருமா ஊற்றுங்க. அதில் வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் வரணும். அப்போ தான் குருமா பார்க்க இருங்க.
வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி அரசாணிக்காய் அடை. அதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்க்கலாம் வாங்க. இதுக்கு வந்து பெரும்பாலும் நம்ம அரசாணிக்காய் பொரியல் தான் பண்ணுவோம், சாம்பார் வைப்போம், புளிப்பச்சடி வைப்போம். இன்றைக்கி நான் சூப்பராக ஒரு அரசாணிக்காய் அடை தயார் ரெடி பண்ண போகிறேன். அதுக்கு காம்பினேஷனாக உருளைக்கிழங்கு வெள்ளை குருமா வைக்க போகிறேன். வாங்க செய்முறை பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. அரசாணிக்காய் அடைக்கு தேவையான பொருள் வந்து நான் இந்த இட்லி அரிசி ஒரு டம்ளர் இரநூறு, கடலைப்பருப்பு ஒரு ஐம்பது, அதுக்கு காரத்துக்கு தேவையான ஒரு நாலஞ்சு வரமிளகா இந்த தண்ணியிலே ஊற போட்டு நல்லா ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். அதுக்கு அரசாணிக்காய் கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அது சீரகம், பெருங்காயம், உப்பு, இது மாவுக்கு தேவையானது. அப்புறம் அடை சுடும்போது வெங்காயம், தேங்காய், புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. வாங்க செய்முறை பார்க்கலாம். முதல்ல இந்த மாவை அரிசியை களைஞ்சிட்டு நல்லா கொர கொர கொரன்னு அரைச்சிக்கலாங்க. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாங்க. இப்போ அரிசி கடலை பருப்பு ஊறினதை போட்டாச்சு. இதை முதல்ல அரைச்சிக்கலாங்க. சரி, இடுவார். கொர கொரப்பாக அரைச்சாச்சு. இப்போ இதில் சீரகம் போட்டுக்கலாங்க. பெருங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு இதையும் அரைச்சிக்கலாங்க. நல்லா அரைச்சாச்சுங்க. இதுலேயே இந்த அரசாணிக்காயை ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். காயை போட்டு இதில் அரைச்சிக்கலாங்க. போட்டிருக்கிறேன், நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா அரை நைஸாக அரைச்சிருச்சு அரசாணிக்காய். இது இதில் ஊற்றிக்கலாங்க.
நல்லா தோசை மாவு அடை மாவு கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். நல்லா கலக்கிக்கலாம். அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்ச நேரம் புளிக்கலாம். இதுக்கு இந்த குருமா ரெடி பண்ணிக்கலாங்க. இப்போ அடை மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது வெள்ளை குருமா, உருளைக்கிழங்கு வெள்ளை குருமாவுக்கு தேவையான பொருள் என்னென்ன பார்க்கலாம் வாங்க. நான் உருளைக்கிழங்கு வேக வச்சு உரித்து வச்சுருக்கேன். அதுக்கு சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, தக்காளி. அரைக்கிறதுக்கு தேவையான பொருள் கசகசா, சோம்பு, ஒரு கிராம்பு, தேங்காய் துருவல், கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. தாளிப்பிறக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு பிரிஞ்சி இலை, பட்டா பட்டை, ஒரு அனாசி பூ, அவ்வளோதான் தாளிப்பதற்கு. கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ செய்முறை பார்க்கலாங்க. அடுப்பு ஆன் பண்ணிட்டேன், போட்டுக்கலாங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு பிரிஞ்சி இலை, பட்டை, ஒரு அனாசிப்பூ, கடுகு, உளுத்தம்பருப்பு. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ பச்சை மிளகா போட்டுக்கலாங்க. வெங்காயம், சின்ன வெங்காயம் தாங்க நறுக்கி போட்டிருக்கிறேன், பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி ரெண்டு துண்டு. நிறையா தக்காளி சேர்த்தோம்னா கலர் மாறி போயிடும், குருமா புளிச்சிரும். அதனால் தக்காளி அளவாக போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கிடுச்சு. கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ இந்த தக்காளி வெங்காயம் வேகட்டுங்க. கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கிறேன், அடுப்பை குறைச்சிட்டேன்.
மூடி வச்சுக்கலாம். இப்போ குருமாக்கு தேவையான அரைக்க வேண்டிய தேவையான பொருள் தேங்காய், கசகசா, சோம்பு, கிராம்பு. இதை அரைச்சிக்கலாங்க. இதை அரைச்சிக்கலாம். தேங்காய் அரைச்சாச்சுங்க. இப்போ இதில் போட்டுக்கலாம். இந்த உருளைக்கிழங்க ஒரு ரெண்டு நாலு பீஸ் நறுக்கி போட்டுக்கலாங்க. கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். தேங்காயை ஊற்றிக்கலாங்க. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாங்க. இது தேவையான உப்பு லேசாக ரெண்டு கொதி கொதிச்சா போதுங்க. மூடி வச்சுக்கலாம். சூப்பராக கொதி வந்துருச்சு. இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். சூப்பராக குருமா ரெடி ஆயிடுச்சு. பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சுங்க. இப்போ இதை இறக்கி வச்சுக்கலாம். இப்போ தோசைக்கல் வச்சுக்கலாங்க. கல் காஞ்சிடுச்சு. கல் காஞ்சிடுச்சுங்க. வடை ஊற்றலாம். கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். இதுக்கு மேலே.
கொஞ்சம் தேங்காய் துருவல், கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, கருவேப்பிலை. எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ மூடி போட்டு மூடிக்கலாம். இப்போ வெந்துடுச்சான்னு பார்க்கலாங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். சூப்பராக அரசாணிக்காய் அடை ரெடி ஆயிடுச்சு. இப்போ குருமா, அதுக்கு உருளைக்கிழங்கு ஒயிட் வெள்ளை குருமா ஊற்றிக்கலாம். சூப்பராக அரசாணிக்காய் அடையும் உருளைக்கிழங்கு வெள்ளை குருமாவும் தயாராகிடுச்சு. எப்போவும் நம்ம இட்லி தோசை அது சப்பாத்தியில் ஒரு நேரம் இதையும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ நான் டேஸ்ட்டு பார்க்குறேங்க. அருமையாக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது. குழந்தைகள்லாம் நல்லா அரசாணிக்காயெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்கன்னா சாப்பிடுவாங்க. நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியாக இருக்கும். சூப்பராக இருக்குது. நீங்கள் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். மீண்டும் அடுத்த ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.